ஒருத்தருக்கு இந்த ஜாதகத்துல குழந்தை பிறப்பு இருக்கா அப்படிங்கிறதும் இந்த டிஎன்ஏ மூலமா நீங்க வந்து சொல்லிட முடியும்.
குழந்தை பிறப்பு இருக்கா இல்லையா அப்படின்றதுக்கு ஜோதிடத்துல ரூல் கிடையாது. ஆனா குழந்தை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னா
கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆயிருக்கும், அவங்களுடைய ரிலேஷன்ஸ்ல இந்த குழந்தையின்மை இருக்கும். இது வந்து இவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா அது இவங்களை அஃபெக்ட் பண்ணுமா?
இப்ப ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இல்லாம இருக்காங்கல்ல, அவங்க jathagam என்ன காம்பினேஷன்ல இருக்கும்னு நான் சொல்றேன். தனிப்பட்ட முறையில அந்த மனிதருக்கு பேரும் புகழ் செல்வம் எல்லாமே இருக்கும். அவர் வந்து பூர்வ புண்ணியத்திலேயே கடவுள் அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி இப்ப அனுப்பிட்டாரு அப்படிம்பாங்க. 1ஆம் நம்பர் புத்திர தோஷத்துக்கான காம்பினேஷன் அதான். இந்த ஒரு 3 காம்பினேஷன் சொன்னல, ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கும் அதே காம்பினேஷன் தான். லேட்டா குழந்தை பெற்றிருப்பாங்கல்ல, அவங்க ஜாதகத்துக்கும் அதே காம்பினேஷன் தான். இது தாமத புத்திர பேரா இல்ல புத்திர பேரே கிடையாதான்றது நீங்க எப்படி டிசைட் பண்ணுவீங்க? எதுக்குமே எண்ட் ரிசல்ட் ஜாதகத்து கையில கிடையாது. அந்த பாதை அங்க இருக்கு, இல்ல இந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, பார்த்து போங்க. அதை அறிவுறுத்துறது மட்டும்தான் ஒரு ஜோதிடருடைய வேலை.
தலைமுறையை நம்ம கனெக்ட் பண்றது தானே டிஎன்ஏ விஷயங்களை தானே கனெக்ட் பண்றோம்.
டிஎன்ஏ வந்து தலைமுறை பதிவை கனெக்ட் பண்றது தான், நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனா அதை வச்சு ப்ரெடிக்ஷன் பாக்குறது கிடையாது. இந்த டைம்ல இது நடந்துரும், இந்த டைம்ல வச்சிரும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா that is called prediction, that is not guidance.
It is not prediction, it is a proved one. தலைமுறை தலைமுறையா எப்படி தாத்தா சொத்து பேரனுக்கோ அதே மாதிரிதான் வியாதியும் பேரனுக்கு.
கன்ஃபார்ம்டா வரும்னு ஒரு டாக்டர் கையெழுத்து போட்டு கொடுப்பாரா?
irai thedi channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்ரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் எல்லோருக்கும் பரிச்சயமான முகம் dna Vishal அவர்கள். அவர்கள்கிட்ட இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் டிஎன்ஏ முறைப்படி பேசுறதுக்கு நம்ம தயாரா இருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
இப்போ வந்து திருமணத்துக்கான காம்பினேஷன்ஸ்லாம் நீங்க வந்து துல்லியமா சொல்லிட்டு வரீங்க. உங்க கிளாஸஸ் நிறைய அட்டன் பண்ணவங்க கூட ஈஸியா வந்து புரிஞ்சுக்க முடியுது dna astrology இதுதான், இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு தான் வாழ்க்கை துணை அமையும்.
ம்
இப்போ இது கல்யாணத்தோடு இல்லாம அடுத்ததாக இந்த குழந்தை பிறப்புன்ற விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு நிறைய ஐவிஎஃப் ஹாஸ்பிட்டல்ஸ் திறந்துருக்கு, அந்த காலத்துல இது கிடையாது.
ம் ஓகே.
ஸோ ஒருத்தருக்கு இந்த ஜாதகத்துல குழந்தை பிறப்பு இருக்கா அப்படிங்கிறதும் இந்த டிஎன்ஏ மூலமா நீங்க வந்து சொல்லிட முடியும்.
குழந்தை பிறப்பு இருக்கா இல்லையா அப்படின்றதுக்கு ஜோதிடத்துல ரூல் கிடையாது. ஆனா குழந்தை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான காம்பினேஷன்லாம் இருக்குன்னு நீங்க வந்து ஜாதகத்துல இருந்து எடுக்க முடியும்.
கரெக்ட்.
இப்ப அதுக்கு
இன்னும் துல்லியமா சொல்ல போனா நீங்க சொன்னதுதான் என்னுடைய கேள்வியாகவும் இருந்தது.
ம்
கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆயிருக்கும், அவங்களுடைய ரிலேஷன்ஸ்ல இந்த குழந்தையின்மை இருக்கும்.
ம்
இது வந்து இவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா அது இவங்களை அஃபெக்ட் பண்ணுமா?
இப்ப ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இல்லாம இருக்காங்கல்ல, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே ரெண்டு பேரும்.
ஆமா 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 இருக்கு.
அப்ப அவங்களுக்கு jathagam இருக்கும்ல. இப்ப அவங்க ஜாதகத்தை நான் பார்க்கல, ஆனா நான் பார்க்காம அவங்க jathagam என்ன காம்பினேஷன்ல இருக்கும்னு நான் சொல்றேன்.
ஆமா, ஓகே,
வேணா அவங்க ஜாதகத்துல செக் பண்ணி பாத்துக்க சொல்லுங்க.
நிச்சயம்.
பாவ காம்பினேஷன் 1 2 5.
ஓகே.
அதாவது பாரம்பரியத்துல ரொம்ப புகழக்கூடிய ஒரு காம்பினேஷன். என்ன புகழக்கூடிய காம்பினேஷன்னா, அஞ்சாம் அதிபதியில அஞ்சாம் வீட்டுல அஞ்சாம் அதிபதி இருக்கிறது. என்ன சொல்லுவாங்க? ஆட்சிம்பாங்க, முழு பலத்தில் இருக்காங்கம்பாங்க.
தன்னுடைய ஆமா ஆட்சியா இருக்கு. ஆமா.
அது ஒண்ணு. லக்னாதிபதி அஞ்சாம் பாவத்தில் இருக்கிறது. லக்னாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தோட ஒன்றிட்டார் அப்படிம்பாங்க.
பொதுவா அந்த 1 5 7 9 காம்பினேஷன்.
கரெக்டுங்களா? இல்ல இல்ல இன்னும் முடிக்கல நான். 1 5 ரெண்டாம் பாவம்ன்றது என்ன பாவம்? தன பாவம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா
தனம், வாக்கு, செல்வம், அதெல்லாம் ரெண்டாம் பாவம்.
ஆமா
குடும்பஸ்தானம், அது ரெண்டாம் பாவம்ன்றதே விருத்தி.
ஆமா.
கரெக்டு தானா?
கரெக்ட்.
ரெண்டாம் அதிபதி லக்னத்துல, ரெண்டாம் அதிபதி 5ல, ஒன்னாம் அதிபதி 2ல, ஓகேங்களா? ரெண்டாம் அதிபதி 1ல, 1 2 அதிபதி சேர்ந்து அஞ்சாம் பாவத்தில் இருக்கிறது. அஞ்சாம் அதிபதி 2ல, அஞ்சாம் அதிபதி 1ல, zig zag combination, matrix combination சொல்லுவாங்கல்ல.
ம்
ஆனா இந்த 3 காம்பினேஷனையும் புகழாத ஜோதிடர்களே இந்த உலகத்துல கிடையாது. கரெக்டா? தனிப்பட்ட முறையில அந்த மனிதருக்கு பேரும் புகழ் செல்வம் எல்லாமே இருக்கும். அவர் வந்து பூர்வ புண்ணியத்திலேயே கடவுள் அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி இப்ப அனுப்பிட்டாரு அப்படிம்பாங்க. 1ஆம் நம்பர் புத்திர தோஷத்துக்கான காம்பினேஷன் தான் 1 2 5, 1 5 2 5 1 2 5. அஞ்சாம் அதிபதி 5லயே இருக்கிறவங்க நிறைய பேருக்கு குழந்தை இல்லம்மா.
ம்
ஓகேங்களா? ஒன்னாம் அதிபதி லக்னத்திலேயே இருக்கிறவங்கள பல பேத்துக்கு வந்து இப்ப புத்திர பாக்கியம் இல்லை. ஓகேங்களா? இந்த காம்பினேஷன் சொல்றேன், 1 2 5, இது ஒண்ணு. செகண்ட் காம்பினேஷன் கிரக சேர்க்கைக்கு வருவோம்.
ம்.
கிரக சேர்க்கை என்னன்னா, ஒன்னாம் பாவத்து கூடவோ அஞ்சாம் பாவத்து கூடவோ சூரியன் சந்திரன் செவ்வாய், லக்னத்திலேயே சந்திரன், லக்னத்திலேயே சூரியன், லக்னத்திலேயே செவ்வாய். அதை விட ரொம்ப ஸ்ட்ராங் காம்பினேஷன். அஞ்சாம் வீட்லயே சந்திரன், அஞ்சாம் வீட்லயே சூரியன், அஞ்சாம் வீட்லயே செவ்வாய், அஞ்சாம் அதிபதி கூட சூரியன் சந்திரன் செவ்வாய், லக்ன அதிபதி கூட சூரியன் சந்திரன் செவ்வாய். இது கிரக சேர்க்கை காம்பினேஷன் நம்பர் 2. ஃபார்முலா நம்பர் 3, லக்ன புள்ளி லக்னாதிபதி அல்லது அஞ்சாம் அதிபதி, இவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தராவது மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராடம் நட்சத்திரத்துல இருக்கிறது. மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராடம் நட்சத்திரத்துல இருக்கிறது. ஸோ 3 காம்பினேஷன் சொன்னா, இந்த 3 காம்பினேஷன்ல ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு காம்பினேஷன் ஒருத்தருக்கு இருந்துச்சுன்னா இன்னொரு காம்பினேஷன் இன்னொருத்தருக்கு இருக்கும்.
பை டிஃபால்ட் அப்படி அமைஞ்சிருக்கும் இல்லாதவங்களுடைய ஜாதகத்துல.
ஆமா, இந்த 2 காம்பினேஷன்லயே ஒரு காம்பினேஷன் ஒருத்தருக்கு வந்துருச்சு, அந்த மிச்சம் இருக்கிற அந்த, அதாவது அந்த 3 காம்பினேஷனுமே இல்லாத மாதிரி ஒரு ஜாதகத்தை நீங்க அவருக்கு பொருத்தணும்னு நினைச்சீங்கன்னா அவருக்கு கல்யாணமே ஆகாது.
ஏன்னா குழந்தை இல்லைன்னு சொல்லி அடுத்த கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணுவாங்க. அப்ப அது அந்த பொண்ணுக்கு எல்லாம் நல்லா இருக்குன்னு. ஆனா சில பேருக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்திருக்கு சார் முதல் திருமணத்துல.
எத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்ததுன்னு இருக்குல்ல. ஓகேங்களா? சரி, அப்படி பார்த்தா அப்ப நான் திருப்பி கேட்கிறேன், சில பேர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் அதுக்கப்புறம் கன்சீவ் ஆயிருக்காங்களே,
அந்த மாதிரி சம்பவங்களும் இருக்கு.
அந்த மாதிரி எவ்வளவு நடந்திருக்கே.
ம்.
அதாவது குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
கல்யாணம் பண்றாங்க.
எவ்வளவு வருஷமா குழந்தை இல்லை, 5 வருஷமா குழந்தை இல்லை, 6 வருஷமா குழந்தை இல்லை, 7 வருஷமா குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்களே. பழைய காலத்துல நடந்திருக்கேன் அந்த மாதிரி.
ஆமா.
நம்மளுடைய நம்ம தெரிஞ்சவங்க ஃபேமிலி சர்க்கிள்லயே நீங்க அந்த மாதிரி கதைகள்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? இதுல என்னன்னா, இப்ப நான் இந்த ஒரு 3 காம்பினேஷன் சொன்னேன்ல, ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கும் அதே காம்பினேஷன் தான். லேட்டா குழந்தை பெற்றிருப்பாங்கல்ல, 5 வருஷம் கழிச்சு குழந்தை பெற்றவங்க, 10 வருஷம் கழிச்சு குழந்தை பெற்றிருப்பாங்க, ட்ரீட்மெண்ட்லாம் போய் ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் குழந்தை பெற்றிருப்பாங்க, ரொம்ப நேர்த்திக்கடன்லாம் பண்ணி அதை தவமா தவம் இருந்து பெற்றுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அவங்க ஜாதகத்துக்கு அதே காம்பினேஷன் தான்.
ம். ம்.
இப்போ இவன் இது தாமத புத்திர பேரா இல்ல புத்திர பேரே கிடையாதான்றது நீங்க எப்படி டிசைட் பண்ணுவீங்க? அது ஜாதகத்துல கிடையாது.
சொல்ல முடியாது. ம்.
காம்பினேஷன் இதுதான். ஓகேங்களா?
ஸோ இவங்களுக்கு வரலாம், வராமையும் போகலாம்.
அதுதான் சொல்றேன், காம்பினேஷன் அதுதான். வர்றது வராம போறது, எண்ட் ரிசல்ட் எப்பவுமே ஜாதகத்து கையில கிடையாது. ஒரே ரூல் தான், எதுக்குமே எண்ட் ரிசல்ட் ஜாதகத்து கையில கிடையாது. அந்த பாதை அங்க இருக்கு, கதவு திறந்திருக்கு, போகலாம், நீங்க போகலாம், உள்ள போகலாம். இல்ல இந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, பார்த்து போங்க. அதை அறிவுறுத்துறது மட்டும்தான் ஒரு ஜோதிடருடைய வேலை. நீங்க அந்த எண்டுல நீங்க சார் அதெல்லாம் எழுதிட்டார் சார், நீங்க ரெண்டுல நான் எப்பவே நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி நான் பார்த்துட்டேன் சார், நீங்க கரெக்டா போய் சேர்ந்துருவீங்கன்னு இதுல போட்டிருக்கு சார் அப்படின்லாம் ஒரு ஜோதிடரால சொல்ல முடியாது. ஆனா மக்கள் அதை தான் எதிர்பார்க்கறாங்க. ஓகேங்களா? அது ஜோதிடத்துல கிடையாது. ஆனா நான் சொல்ற இந்த காம்பினேஷன் உங்க ஜாதகத்துல இருக்கும். சரி, இப்போ அதுக்கு நான் இன்னொரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணியோ இல்ல ஆன்மீக பரிகாரமோ ஏதோ ஒன்று பண்ணி பல வருஷம் கழிச்சு அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு வச்சுங்க. அப்போ அந்த குழந்தை என்ன அர்த்தம்? அது தாமதமாக பிறந்த குழந்தை, கரெக்டா?
ஆமா.
ஓகேங்களா? இந்த அப்பா அம்மாவுக்கு 8 வருஷம் கழிச்சோ 10 வருஷம் கழிச்சோ பிறந்த குழந்தை அது. அப்ப அந்த குழந்தையோட ஜாதகத்துல அது சுட்டி காட்டப்பட்டிருக்கணும்ல, நாம தாமதமாக பிறந்த குழந்தை அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கணும்ல.
ஆமா.
சரி, அப்போ அதை செக் பண்ணணும்ல. அதை செக் பண்றதுக்கு 2 ரூல் அந்த குழந்தையோட ஜாதகத்துல இருந்தே இருக்கணும்.
ம்.
என்ன 2 ரூல் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, 4 5 8 பாவ தொடர்பு.
ம். ம்.
4 5 8 பாவ தொடர்பு, நல்லா கவனிங்க.
5, 8. ம்.
அதே ஜாதகத்துல 9 10 1 பாவ சேர்க்கை. 9 குழந்தையோட ஜாதகத்துல, தாமதமாக பிறந்த குழந்தையோட ஜாதகத்துல, வெறும் தாமதமாக பிறந்த குழந்தை மட்டும் கிடையாது.
குழந்தையோட ஜாதகத்துல. ம். ம்.
சில குழந்தை வந்து சாகிற கண்டிஷன்ல இருந்து மறுபடியும் உயிர் பழிச்சு வந்திருக்கும்.
ஆமா.
இல்லைன்னா அம்மா போற கண்டிஷன்ல இருந்திருப்பாங்க. ரொம்ப காம்ப்ளிகேட்டட் டெலிவரி, தாய் சேய் இந்த 2 பேர்ல ஒருத்தரை தான் காப்பாற்ற முடியும், ஒருத்தர் பழிச்சாலே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரியான காம்ப்ளிகேட்டட் டெலிவரி, பஸ்லயே பிரசவம் ஆகுறது, ட்ரெயின்லயே வலி வந்துடுறது, வேற வழி இல்லாம அங்கேயே இது பண்றது, அந்த மாதிரி ரொம்ப ரிஸ்கான பிரசவம் இருக்குல்ல, பிளைட்லயே பிரசவம் பாக்குறது, அந்த மாதிரி ரொம்ப ரிஸ்கான பிரசவம், அதுல பிறந்த குழந்தை, அந்த குழந்தைக்கு இப்ப நான் சொல்ற இந்த காம்பினேஷன் இருக்கும்.
ம். வெளியேறி போறது. ஆமா. ஆமா.
3 ஃபார்முலா சொல்றேன். அந்த 3 ஃபார்முலாவை தாமதமாக பிறந்த குழந்தை பிளஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு பிறந்த குழந்தை, விட்டுருந்தா அந்த குழந்தை போயிருக்கும், இல்ல அம்மா போயிருப்பாங்க, ஓகேங்களா?
ம்.
புத்திர சோகம் ஏற்பட்டிருக்கும், தப்பி பொழைச்சு இந்த குழந்தை பூமிக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி நிலையில அந்த குழந்தை வருது பாருங்க. அந்த குழந்தையோட ஜாதகத்துல முதல்ல ரூல் நம்பர் 1, 4 5 8 9 10 1 பாவ தொடர்பு. அதாவது 9ஆம் அதிபதி 10ல, 10ஆம் அதிபதி 1ல, 1ஆம் அதிபதி 9ல.
10ல.
ஸோ 9 10 1 இந்த காம்பினேஷன். 4 5 8 4 8 5 8 4 5 8, ஓகேங்களா? இது வந்து காம்பினேஷன் நம்பர் 2.
அதாவது குட்டு இல்லை, இது ரெண்டும் ஒரே இந்த பாவ சேர்க்கை, இது வந்து ஒரே ஜாதகத்துல. ரெண்டாவது இப்ப கிரக சேர்க்கை சொல்றேன். என்ன கிரக சேர்க்கைன்னா, 8ஆம் வீட்டுல சூரியன் சந்திரன் செவ்வாய், லக்னத்துல சூரியன் சந்திரன் செவ்வாய். 8ஆம் வீட்டுல சூரியன் சந்திரன் செவ்வாய், 8ஆம் அதிபதி கூட சூரியன் சந்திரன் செவ்வாய், லக்னத்துல சூரியன் சந்திரன் செவ்வாய், லக்னாதிபதி கூட சூரியன் அல்லது சந்திரன் அல்லது செவ்வாய். ஓகேங்களா? கிரக சேர்க்கை இது வந்து ரூல் நம்பர் 2. ரூல் நம்பர் 3, 8ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் லக்ன புள்ளியும் மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராட நட்சத்திரத்துல இருக்கும். எந்த குழந்தை ஜாதகத்துல? லேட்டா இந்த மாதிரி பிறந்த குழந்தையோட ஜாதகத்துல.
இந்த மாதிரி பிறக்கிற குழந்தைகள்.
பெத்தவங்க ஜாதகத்துக்கான காம்பினேஷன் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்ப இந்த 3 பேருமே ஒரு மாதிரி ட்ரையாங்குலர் ஃபார்மேஷன். ஒரு jathagam உருவாகிறது, ஒரு குழந்தை ஒரு குறிப்பிட்ட நேரத்துல பிறக்குது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. இப்ப இந்த குழந்தையோட அப்பாவுக்கு அப்பாவோட தொழில் இருக்கும், இந்த குழந்தையோட அப்பாவுக்கு அப்பாவுக்கு அம்மாவோட தொழில் இருக்கும், 2 தாத்தா பாட்டிக்கும் விதவிதமான தொழில்கள் இருக்கும், அப்பாவோட தொழில் இருக்கும், அம்மாவோட தொழில் இருக்கும்.
ஆமாம், இருக்கும்.
அப்ப 12 பாவமும் இவங்க என்னென்னலாம் துறையில இருக்கிறாங்களோ, இவங்க என்னென்னலாம் தொழில இருக்கிறாங்களோ அந்த பதிவு அந்த ஜாதகத்துல இருக்கணும். அப்ப அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த ஒரு டைம்ல லக்னம் சங்கமிக்கிற அந்த டைம்ல தான் குழந்தை பிறக்கணும். அப்ப இது எவ்வளவு கஷ்டமான ஒரு டிசைன் இது.
ஆமா, இத சில பேர் தலைமுறையில சொல்லுவாங்க, உன்னோட தாத்தாக்கும் 10 வருஷம் கழிச்சுதான் குழந்தை பிறந்தது, அந்த டிஎன்ஏ முறைப்படிதான் உனக்கு இது அஃபெக்ட் ஆயிருக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அதெல்லாம் ப்ரெடிக்ஷன் பண்றவங்க பேசுவாங்க. என்ன பேசுவாங்க, அதை வச்சு இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு.
இல்ல, இது தலைமுறையை நம்ம கனெக்ட் பண்றது தானே டிஎன்ஏ. அதாவது தலைமுறைகள்ல இந்த மாதிரி இருந்ததுன்ற விஷயங்களை தானே கனெக்ட் பண்றோம்.
டிஎன்ஏ தலைமுறையில டிஎன்ஏ வந்து தலைமுறை பதிவை கனெக்ட் பண்றது தான், நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனா அதை வச்சு ப்ரெடிக்ஷன் பாக்குறது கிடையாது. ஓகேங்களா? தாத்தாவுக்கு அந்த மாதிரி இருந்துச்சு, அதனால உனக்கு அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றது கிடையாது.
நிறைய பேர் அப்படி அடிச்சு சொல்றாங்களே சார், தாத்தா 8 வயசுல பேசினாருன்னா ஒண்ணு அதே பேசல குழந்தைன்னு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகாத, உனக்கு உன் குழந்தை 8 வயசுக்கு மேலதான் பேசும் அப்படின்னு.
யார் வேணா என்ன வேணா அடிச்சு பேசட்டும். நான் போட்ட உதாரண ஜாதகத்துக்கு முதல்ல ஒரு பலனை சொல்ல சொல்லுங்க, சொல்லிட்டதுக்கு அப்புறம் என்ன வேணா பேசலாம்.
<laughs> நிச்சயமா அதுவும் வந்து நேயர்களுக்கு ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு சேலஞ்ச் கொடுத்துருக்கோம், பார்த்துருக்காங்க.
ம்
கூடிய சீக்கிரம் அதற்கான ஒரு தீர்வு வரும் அப்படின்னு தான் வந்து நேயர்கள் மாதிரி நாங்களும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்து இந்த டிஎன்ஏ வந்து நம்ம குழந்தை பிறப்பு, கல்யாணம் இந்த மாதிரி விஷயம் பார்க்கும்பொழுது டிசீஸையும் இந்த இடத்துல நம்ம வந்து எடுத்து பேச வேண்டியதா ஒண்ணு இருக்கு.
ம் சரி.
நல்லா இருப்பாங்க இந்த டிஎன்ஏ, அதாவது இந்த சர்க்கரை நோய் இருக்கா, பாட்டிக்கு இருக்கு, அத்தைக்கு இருக்கா, இது உனக்கு வரும்.
ம் ம்
கேன்சர் வியாதி இருக்கா, டிஎன்ஏ முறைப்படி அவங்களுக்கு இருக்கா, இது கண்டிப்பா இந்த ஏஜ் கட்டத்துல உனக்கு வரும்.
ம் எந்த ஒரு விஷயமும் இந்த டைம்ல உங்களுக்கு வந்துரும், இந்த டைம்ல இது நடந்துரும், இந்த டைம்ல வச்சிரும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா that is call prediction, that is not guidance.
அவங்களுக்கு வலிப்பு இருந்திருக்கா, இது உனக்கு வரும் அப்படின்னு. It is not prediction, it is a proved one that DNA முறைப்படியும் தலைமுறை தலைமுறையா எப்படி தாத்தா சொத்து பேரனுக்கோ அதே மாதிரிதான் வியாதியும் பேரனுக்கு.
கன்ஃபார்ம்டா வரும்னு ஒரு டாக்டர் கையெழுத்து போட்டு கொடுப்பாரா?
இல்ல, it is already in some cases it is proven.
ஒரு doctor DNA test பண்றாரு, இத்தனை வயசுல உங்களுக்கு இந்த வியாதி வரும் ஃபர்ஸ்ட் ஒரு டாக்டர் சொல்வாரா?
வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்றாங்க.
வரலாம்னு சொல்றதுக்கு எதுக்கு? வரலாம்னு சொன்னீங்கன்னா that is called probability, that is possibility, that is chances.
It is creating awareness.
அது வந்து அஷூரன்ஸ் கிடையாது. நீங்க அஷூர்டா சொல்றீங்களே கண்டிப்பா வரும்னு, கண்டிப்பா வரும்னு சொல்லக்கூடாதுல்ல. அப்ப நீங்க
இப்ப நிறைய பேர் jathagam பாக்குறது கல்யாணம், குழந்தை பிறப்பை தாண்டி நம்ம ஆரோக்கியம் நல்லா இருக்குமா? ஆயுள் நல்லா இருக்குமா?
ஆரோக்கியம் நான் சொல்றதை கேளுங்க. இப்போ ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்றாங்க DNA astrologer கிட்ட, jathagam பாக்குறோம், ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயத்துல எங்களுக்கு ஏதாவது ஒரு கான்சியஸ், எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அவேர்னஸ் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். நம்ம டைரக்டா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? என்னென்ன ஹெல்த் இஷ்யூல கவனத்தோட இருங்கன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுப்போம். ஆனா அந்த ஹெல்த் இஷ்யூ அவங்களுக்கு வரும் வராதுன்னு முடிவு பண்றதுக்கு நம்ம கடவுள் கிடையாது.
இப்போ டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்கும் நம்மளுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் தொடர்பு இருக்கா? இருக்குன்னா அதை நம்ம எப்படி, எந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் இருந்தா நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்?
ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ், என்னென்ன மாதிரியான ஹெல்த் இஷ்யூல நான் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு ஒருவர் தெரிந்து கொண்டால்.